நெல்லையில் என்ஜினியர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சுர்ஜித்தின் தந்தையான போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் கைது செய்யப்பட்டுள்ளார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். சுர்ஜித்தின் தந்தையான போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில வழக்கின் தற்போதைய நிலை என்ன, விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம். நெல்லையில் என்ஜினியர் கவின் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக சுர்ஜித்தின் தந்தையான போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சரவணன் அவர்கள் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுகமங்கலம் தெற்கு மாடவீதியை சேர்ந்தவர் சந்திரசேகர். இவருடைய மனைவி தமிழ்ச்செல்வி. கவின் வந்து பார்த்தோம்னால் இவருடைய மகன் சென்னையில் பணிபுரிந்து வருகிறார். தற்பொழுது நெல்லை பாளையங்கோட்டை KTC நகர் பகுதியை சேர்ந்தவர் சரவணன். இவரது மனைவி கிருஷ்ணகுமாரி. சுர்ஜித் என்ற மகனும் ஒரு மகளும் உள்ளனர். இதில் சரவணன் ராஜபாளையம் பட்டாலியனிலும் கிருஷ்ணகுமாரி மணிமுத்தாறு பட்டாலியனிலும் சப் இன்ஸ்பெக்டராக பணிபுரிந்து வந்தனர். இவர்கள் இதற்கு முன்பு தூத்துக்குடியில் வசித்து வந்தனர். அப்போது கவினும் சுர்ஜித்தின் அக்காவும் ஒரே பள்ளியில் படித்து வந்ததால் அடிக்கடி பேசி வந்ததாக கூறப்படுகிறது. சென்னையில் தற்பொழுது ஐடி இன்ஜினியராக பணியாற்றி வந்த கவின் விடுமுறைக்காக ஊருக்கு வந்தார். கடந்த 27ஆம் தேதி தனது தாத்தா சிகிச்சைக்காக பாளையங்கோட்டை KTC நகர் பகுதியில் உள்ள ஒரு ஆஸ்பத்திரிக்கு அழைத்து வந்தார். அப்போது அங்கு வந்த சுர்ஜித் கவினை பேசுவதற்காக அழைத்து சென்று அரிவாளால் சரமாரியாக வந்து பார்த்தோம்னால் வெட்டி கொலை செய்துவிட்டு காவல் நிலையத்தில் சரணடைந்தார். இந்த நிலையில் அவருடைய சப் இன்ஸ்பெக்டர் பெற்றோர்கள் தற்பொழுது சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அவருடைய தந்தை சரவணன் அவர்கள் நேற்று இரவு போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கக்கூடிய பணி துவங்கி இருக்கிறது. இன்று மாலை பார்த்தோமெனால் CBCID வசம் இந்த வழக்கு ஒப்படைக்கப்பட இருக்கிறது. செல்போன் உரையாடல்கள், குறுஞ்செய்திகள், பல்வேறு விஷயங்களும் ஆய்வு செய்யப்பட இருக்கிறது. அதே போன்று கவின் பணிபுரிந்து வந்த நிறுவனத்தில் அவருடைய நண்பர்கள், அதே போன்று அவருடைய மேனேஜர் உள்ளிட்ட பல்வேறு நபர்களுடனும் தற்பொழுது விசாரணை வந்து மேற்கொள்ள இருப்பது குறிப்பிடத்தக்கது. பாளையங்கோட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து சுர்ஜித்தை கைது செய்து விசாரணை நடத்தினார். அதில் எனக்கு அக்காவுக்கும் கவினுக்கும் பழகி வந்தனர். வெவ்வேறு சமூகத்தை சேர்ந்தவர்கள் என்பதால் பழகுவதை நிறுத்துமாறு கவினிடம் கூறினேன். ஆனால் அவர் கேட்காததால் வெட்டி கொலை செய்தேன் என்று தெரிவித்திருந்தார். நேற்று முன்தினம் கவினின் சொந்த ஊரான ஆறுமங்கலத்தில் பார்த்தோமெனால் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட அவரது உறவினர்கள் முக்காணி ரவுண்டானாவில் சாலை மறியல் போராட்டம் நடத்தினர். சுர்ஜித்தின் பெற்றோர் சரவணன், கிருஷ்ணகுமாரி ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து தற்பொழுது அவர்களை தேடக்கூடிய பணி நடைபெற்று வருகிறது. நேற்று அவருடைய உடலை வாங்க மறுத்து போராட்டம் நடத்தினர் உறவினர்கள். இந்த நிலையில் வைகுண்டம் துணை சூப்பரண்ட் நரேஷ், போலீஸ் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆறுமுகமங்கலத்திற்கு சென்று கவினின் குடும்பத்தினருடன் அரசு சார்பில் இழப்பீடாக 6 லட்சத்தை கொடுத்தனர். ஆனால் அவர்கள் வாங்க மறுத்துவிட்டனர். தற்பொழுது அவருடைய தந்தை கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் விரைவில் அவருடைய உடலை பெற்றுக் கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த வழக்கின் விசாரணையும் தற்பொழுது விசாலமடைந்து பல்வேறு நபர்களுடனும் விசாரணை மேற்கொள்ள இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த வழக்கில் பின்னணியில் இருக்கக்கூடிய அனைவரும் மீண்டும் கைது செய்யப்படுவார்கள் என தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது.